நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் இங்கிலாந்து நாட்டில் பயிற்சி முடித்த இருபத்தைந்து மாணவர்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை அவரது முகாம் அலுவலகத்தில் நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்று வருகிறார்கள். கூடுதல் விவரங்களை தருகிறார் செய்தியாளர் மணிமேகலை. மணிமேகலை, வணக்கம். கூடுதல் தகவல் என்ன?
அதாவது நான் முதல்வன் திட்டம் வந்து முதலமைச்சரோட கனவு திட்டம் அப்படின்னு சொல்லப்படலாம். இந்த மாபெரும் திட்டத்துல வந்து மாணவர்களுக்கு பல்வேறு திறன் மேம்பாட்டு பயிற்சிகள் கொடுக்கப்படுகிறது. இது வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அன்று துவங்கி இருபது லட்சத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயன்பெற்றிருக்காங்கன்னு சொல்லலாம். இதுல வந்து வேலை வாய்ப்பு அப்படின்னு சொல்லும்பொழுது அதுல நிறைய திறன்கள் தேவைப்படுது, ஸ்கில்ஸ் டெவலப்மெண்ட் தேவைப்படுது. அதன் அதன் மூலமா இப்ப என்னன்னா நூறு மாணாக்கர்களை தேர்வு செய்து அதுல இருபத்தைந்து மாணவர்கள், தமிழ்நாட்டைச் சேர்ந்த இருபத்தைந்து மாணவர்கள் ஜூன் ஒன்பதாம் தேதி முதல் பதினாறாம் தேதி வரை இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய டர்ஹாம் பல்கலைக்கழகத்தில் தரவு அறிவியல், அதாவது டேட்டா சயின்ஸ், அதை வந்து ஆர்டிபிஷியல், இப்ப லேட்டஸ்டா இருக்கக்கூடிய டெக்னாலஜி ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக இந்த டேட்டா சயின்ஸை வந்து அங்கு பயிற்சி எடுத்திருக்காங்க. இந்த நேரடி பயிற்சி காலம் முடிஞ்சு இன்னைக்கு காலையில வந்து விமானம் மூலமாக இருபத்தைந்து மாணவர்கள் வெற்றிகரமாக பயிற்சி முடித்து விமானம் மூலமாக இங்கே சென்னை வந்திருந்தனர். சென்னை வந்த மாணவர்களுக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது மட்டுமல்லாமல் தற்பொழுது நீங்க பார்க்கக்கூடிய இந்த காட்சிகளே வந்து ஒரு சான்றுன்னு சொல்லலாம். முதலமைச்சர் அந்த இருபத்தைந்து மாணவர்களை தன்னுடைய முகாம் இல்லத்திற்கு வரவழைத்து அவர்களுடைய அனுபவங்களை கேட்டு அறிந்து வருகிறார். அவங்களுடைய பயிற்சி எப்படி இருந்தது, இந்த பயிற்சி மூலமா அவங்களுடைய வாழ்க்கையிலே எந்த மாதிரியான ஒரு எதிர்காலம் அப்படிங்கிறது மேம்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பயிற்சி என்னென்ன மாதிரி அவங்க பயிற்சி அளிக்கப்பட்டது, இதன் மூலமாக அந்த கல்லூரி மாணவர்கள் வரக்கூடிய மாணவர்களுக்கு எப்படி எடுத்துக்காட்டாக இருக்க போகிறார்கள், இது போன்ற கேள்விகளை அவர்கள் அனுபவங்களை கேட்டு வருகிறார். இந்த பயிற்சி எப்படி எப்படின்னா அவுட்ஸ்டாண்டிங் அண்டர் கிராஜுவேட், அதாவது கல்லூரியிலேயே சிறந்து விளங்கிய மாணவர்களுக்கு திறன் மேம்பாட்டு அதிகமாக தரப்படக்கூடிய பிரிட்டிஷ் கவுன்சிலோட இணைந்து இந்த பயிற்சி அளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த இப்பொழுது முதல்வரை சந்தித்து முகாம் அலுவலகத்தில் சிறப்பு வரவேற்பு மட்டுமல்லாமல் அவங்களுடைய அனுபவங்களை கேட்டு வருகிறார் முதலமைச்சர்.
ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும், ஸ்போர்ட்ஸ் அண்ட் வெல்ஃபேர் மினிஸ்டர் அவர்களுக்கும், நான் முதல்வன் டீம் அவர்களுக்கும், டிஎன்எஸ்டிசி அவர்களுக்கும் நன்றி.
இப்போ இங்கேக்கும் அங்கேக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருந்திருக்கலாம். அதில் சிறப்பு அம்சமாக ஏதாவது சொல்ல முடியுமா?
எது சார்? ஆ ஆ.
நான் வந்து வேலூர் மாவட்டம் தந்தை பெரியார் அரசு பொறியியல் கல்லூரியில் வந்து third year computer science engineering பண்ணுறேன். எங்கள் அப்பா வந்து ஆஸ்ட்ராலஜர். நான் வந்து இங்கே ஸ்கவுட் ப்ரோக்ராமில் வந்து செலக்ட் ஆகி ஒன் வீக் வந்து டெராமில் போய் படித்ததில் வந்து அங்கேக்கும் இங்கேக்கும் வந்து என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு நான் பார்த்தேன்னா வந்து நம்ம வே ஆஃப் லேர்னிங் பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னல் வே ஆஃப் லேர்னிங்காக இருக்குது. அதாச்சும் வந்து நிறைய வந்து லெக்சர்ஸ் வந்து தியரிட்டிக்கல் பேசிஸாக இருக்குது. பட் ஆனால் நாங்கள் அங்கே போய் எக்ஸ்பீரியன்ஸ் என்ன பண்ணோன்னா வந்து நாங்கள் அங்கே அங்கே போய் நாங்கள் என்ன எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோன்னா வந்து அங்கே ஃபுல்லாக வந்து நியூ டெக்னாலஜி பேஸ் பண்ணி, அதாச்சும் வந்து கம்யூனிகேஷன் வந்து டீம் டீமாக ஃபார்ம் பண்ணி குரூப் கம்யூனிகேஷன், அதுக்கப்புறம் டீம் பில்டிங், அந்த மாதிரி வந்து மாடர்ன் அப்ரோச்சாக இருக்குது. ஸோ வந்து நாங்கள் ஸ்டார்டிங்கில் வந்து எப்படி பண்ணுவோம்னு சொல்லிட்டு நாங்கள் ரொம்பவே பயந்துட்டு தான் இருந்தோம். பட் ஆனால் வந்து நாங்கள் எல்லாருமே வந்து ரொம்பவே நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணோம். அதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா நான் முதல்வனாக தான் இருந்துச்சு. ஏன்னா நான் முதல்வன் ஸ்கீம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஹைப்ரிட் கோர்ஸாக தான் இருக்குது. அதாச்சும் வந்து தியரட்டிக்கல் கோர்ஸ் ப்ளஸ் வந்து ஹேண்ட்ஸ் ஆன் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து இந்தியன் எஜுகேஷனுக்கும் ஃபாரின் எஜுகேஷனுக்கும் ஒரு பிரிட்ஜ் கேப்பாக தான், பிரிட்ஜ் மாதிரி தான் வந்து நான் முதல்வன் கோர்ஸ் வந்து எங்களுக்கு யூஸ் ஆகுது. ஸோ அதனால வந்து இதுக்கப்புறம் நம்ம நான் முதல்வன் கோர்ஸில் படிக்கிற எல்லா பசங்களும் வந்து அப்ராட் ஸ்டடீஸ் போனால் வந்து அவங்களால ஈஸியாக வந்து மேனேஜ் பண்ணிக்க முடியுன்றது வந்து என்னோட கருத்து. ஸோ அதே தான் எல்லாருமே இருக்கும்னு நான் நம்புகிறேன்.
சரி, ரொம்ப சந்தோஷம்.
ஸோ இந்த வாய்ப்பு கொடுத்த முதலமைச்சர் அவர்களுக்கும், யூத் அண்ட் வெல்ஃபேர் மினிஸ்டர் அவர்களுக்கும், டிஎன்எஸ்டிசி அவர்களுக்கும், பிரிட்டிஷ் கவுன்சிலுக்கும் நன்றி.
ரொம்ப சந்தோஷம்.
என்னுடைய பேர் சுஜாதா. நான் செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்டில் இருக்க கடப்பாக்கம் என்ற மீனவ கிராமத்துலேருந்து வரேன். நான் விழுப்புரம் டிஸ்ட்ரிக்டில் இருக்க சித்த சிவஞானி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் தேர்ட் இயர் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சுட்டு இருக்கேன். நான் இந்த நான் முதல்வன் கோர்ஸ் எல்லாம் சொன்னாங்க, நான் இவ்வளோ கற்றுக்கிட்டேன் எல்லாமே, நானும் அதே பண்ணியிருக்கேன். பட் எனக்கு இதில் என்ன பெனிஃபிட் அப்படின்னா, ஆக்சுவலி நான் செகண்ட் இயர்லேயே எனக்கு மேரேஜ் ஆகிடுச்சு. எல்லாம் என்ன சொன்ன விஷயம் என்னன்னா, நீ மேரேஜ் ஆகிட்டு எப்பவுமே படிக்கிற போல் படிப்பியா, டிஸ்கண்டினியூ பண்ணிவிடுவ, இல்லை அதை கண்டினியூ பண்ண மாட்டேன் அப்படின்ட்டு சொன்னாங்க. நான் இந்த ஸ்டேஜில் நிற்கிறது, உங்கள் முன்னாடி நிற்கிறதா அவங்களுக்குலாம் ஒரு ரிப்ளைவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அண்ட் இந்த வாய்ப்பளித்த சிஎம் சாருக்கு, யூத் அண்ட் வெல்ஃபேர் மினிஸ்டர் சாருக்கு ரொம்ப thanks.
ப- பயணம்லாம் வசதியாக இருந்ததா? பயணம்லாம் கம்ஃபர்டபுளாக இருந்ததானே? ரொம்ப சந்தோஷம்.